எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாவித்ரி கோவிந்தராஜன். இன்றைக்கி என்ன ரெசிபி பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, Onam Special Recipe தான் பண்ணுறோம். பீட்ரூட் தயிர் பச்சடி. இந்த தயிர் பச்சடி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. வாங்க இப்போ வந்து பீட்ரூட் பச்சடி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பீட்ரூட் பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் எடுத்திருப்பேன். 100-150 கிராம் இருக்கும். அதை வந்து நல்லா க்ளீன் பண்ணி கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட அரைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு கொஞ்சம் ஒரு கை தேங்காயும் ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். அது கூட அரைக்கிறதுக்கு கொஞ்சமாக சீரகம் எடுத்துருக்கேன். இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப்பு தயிர் நம்ம சேர்த்தணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். பார்த்திங்கன்னா ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். தேங்காய் சின்ன கப்பில் ஒரு கப்பு அதையும் இதில் சேர்த்தியாச்சு. கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக சீரகம், தயிர் விட்டு தான் அரைக்கணும். இப்போ நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ இந்த பீட்ரூட்டையும் பார்த்திங்கன்னா மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுறேன். இது ரெண்டும் நம்ம தனித்தனியாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம பீட்ரூட் வேக வச்சு பீட்ரூட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ இந்த மசாலா, இதுக்கு தேவையான மசாலா நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ இதெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மசாலா இது கூட சேர்த்துடலாம். இப்போது இதுக்கு வேணுங்கிற தயிர் நம்ம ஒரு கப் தயிர் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம காய் வேகும்போது, பீட்ரூட் வேகும்போது நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. பீட்ரூட் பச்சடி சூப்பராக இருக்கும். அந்த ரெண்டு பச்சை மிளகா, உப்பு, தயிர், புளிக்காத தயிர் தான் நம்ம ஊற்றணும். இதெல்லாம் ஊற்றி மிக்ஸ் பண்ணது ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுக்கலாம்.
தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளிச்சிக்கலாம்.
பாருங்கள், எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம கடுகு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உளுந்து பருப்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு வரமிளகாய். இப்போ நம்ம கருவேப்பிலை சேர்த்து
பீட்ரூட் தயிர் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இதே அளவுகளோடு செஞ்சு பாருங்கள்.